அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் பல விஷயங்கள் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு ஏனென்றால் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடம் ஆகிய தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க புதன் அங்கு சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் ராசியின் அதிபதியுடனும் இணைய போகிறார் ராசியின் அதிபதி உச்சம் பெற்று தைரியஸ்தானத்தில் வெற்றிருக்க போகிறாருங்க எனவே அனைத்து விதமான காரியங்களிலும் நிறைந்த நன்மை நிச்சயமாக விரச்சக ராசிக்காரர்களுக்கு விதமாக கிடைக்கிறது ஏனென்றால் புதன் எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தைரியஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்திற்கு வருவது முன்னேற்றத்திற்கு இடக்கூடிய அனைத்து காரியங்களையும் தவிடுபடியாக கூடிய ஒரு தருணமாக அமைகிறது அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது எனவே கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்கள காரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார் எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய கிரகமாக இருப்பவர்தான் புதன் வித்தைக்கும் அறிவுக்கும் அதிபதியாக செயல்படுகிறார் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது மிக மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது புதனின் உச்ச வீடாக கன்னிராசி அமைந்திருக்கிறதுங்க அதே சமயம் நீச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாட கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன் புதன் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இயற்கையிலே சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கையால் அபச கிரகமாக செயல்படுகிறாருங்க சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பொதுவாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும் அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி பாருங்க இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்ற இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது புதன் கேட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்க கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் புதன் ஆனால் அதே சமயம் புதன் சாதகம் அன்று அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்ல உடல் வள ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க அதிலும் குறிப்பாக உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில எதிர்பாராத தங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம் தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் இது மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப சிக்கலை போன்று மிக கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் பொதுவாக எப்போதெல்லாம் புதன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் உச்ச வீடான கன்னிராசியிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிசபம் துலாம் கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகள்ல அதீத நன்மையை ஏற்படுத்திக் கொடுப்பார் சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்க கொடுக்கப்படுகிறது இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்ப கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறாருங்க எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க புத ஆதித்ய யோகம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் இருந்தாலும் அவரது பார்வையில் கிரகமாக செவ்வாய் குரு மற்றும் கேது சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதனின் பார்வையில் கிரகமாக தனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அதே சமயம் விருச்சகம் தனுசு மற்றும் கடகம் ஆகிய இடங்கள்ல நல்ல பலன் கிடைக்காதுங்க மீனராசியில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் இந்த இடங்கள்ல நன்மையை எதிர்பார்க்க முடியாது அதில் ஒரு தனுசு ராசியிலிருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வைத்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படி புதனினுடைய அமைப்பு இருக்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் சூரியன் இணையக்கூடிய புதனின் அமைப்பு என்பது அனைத்து விதமான பணிகளையும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டமிடக்கூடிய கன கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை வெற்றிக்கை உரித்தான மூன்றாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக மிக சிறப்பாக நடைபெறும் பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புதிய வேலை வாய்ப்பு உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கணக்கச்சிதமாக அமைய போகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியும் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார் எனவே இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் மிக அபரிவிதமாக ஏற்பட போகிறது பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை இருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சகராசிக்காரர்களுக்கு